கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை இந்த காலையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். வாசிக்கலாம். மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், சுண்ணத்துக்காரருக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். இந்த இடத்துல பவுல் மூன்று எச்சரிப்புகளை கொடுக்குறாரு. நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாதவர்களுக்கு எச்சரிக்கையா இருங்க, சுண்ணத்துக்காரருக்கு எச்சரிக்கையா இருங்க. இந்த மூன்றுமே ஒரு கூட்ட மக்களை குறிப்பதாக இருக்கிறது. யார் இவர்கள்? இந்த பிரச்சனை கலாத்திய நிருபத்திலையும் காணப்படுது. அங்கேயும் பவுல் இவர்களை குறித்து மிகவும் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இப்போ முதல்ல பவுல் நாய்கள் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா நாய்கள் இல்லையா, செல்ல பிராணிகளாக மாறிவிட்டது. இப்போ எங்கள் வீட்டில் கூட ஒரு நாய் இருக்குது. அது மேலே வீட்டில் இருக்கிற எல்லாரும் அன்பு செலுத்துவாங்க, ரொம்ப செல்லமாக அதை வளர்த்துவோம். ஆனால் பவுல் இங்கே நாய்கள் என்று பயன்படுத்தும் போது அவருடைய நாட்களில் போர் வீரர்கள், படை வீரர்கள் நாய்களை பயன்படுத்தினாங்க. அப்போ அந்த நாய்கள் எப்படிப்பட்ட தன்மையுடையதாக இருக்குமே என்றால் வேட்டையாடும் தன்மையுடையதாக இருக்கும். அந்த நாய்கள் போய் எதிரிகளை வேட்டையாடி அவர்களை சூறையாடி போடும். இந்த அர்த்தத்தில் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே பயன்படுத்துகிறார். இந்த கள்ள போதகர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஓநாய்களை போன்றவர்கள். தங்களுடைய எதிரிகளை திட்டமிட்டு கொலை செய்து அவர்களை பட்சிக்கும் ஓநாய்கள். இயேசு கிறிஸ்து கூட ஆட்டுக்குட்டிகளுக்கு, ஓநாய்களுக்கு மத்தியிலே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புறது போல் உங்களை அனுப்புகிறேன் அப்படிங்கிற ஒரு அனாலஜியை பயன்படுத்துகிறார். அதுதான் இந்த இடத்துல ஒரு பொருத்தமான புரிதலாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நாய்கள் மிகவும் செல்ல பிராணிகளாக மாறினதுனால அந்த நாய்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள் அப்படிங்கிற போர்டே நிறையா வீட்டில் இப்போ வைக்கிறது கிடையாது. சரி, இந்த நாய்கள் இல்லை என்றால் பொல்லாத ஊழியர்கள், சுண்ணத்துக்காரர் யார்? யூதர்களிலே ஒரு கூட்ட போதகர்கள் இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, யூதர்கள் அல்லாதவர்கள் கிறிஸ்தவர்களான போது, ஏன்னா யூதர்கள்னால் ஆபிரகாமுடைய பிள்ளைகள், ஆபிரகாமுடைய பிள்ளைகளில் அவங்க விருத்த சேதனம் பெற்றிருப்பாங்க, அவங்க பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்தை பின்பற்றுகிறவர்களாக இருப்பார்கள். இப்போ பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணம் என்று சொல்லும்போது பத்து கட்டளைகளை குறித்து நான் இங்கே பேசவில்லை. ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பல கட்டளைகள் பழைய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மனிதன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து ஆண்டவரிடத்திலே பாவ மன்னிப்புக்காக வர வேண்டும். அந்த பாவ மன்னிப்புக்காக அவன் வரும்போது பழைய ஏற்பாட்டில் அவன் பலிகளை கொண்டு வர வேண்டும். அந்த பலிகள் எதை நினைவுபடுத்தியது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாக பழைய ஏற்பாட்டில் இருந்தது. அப்போ இன்றைக்கி நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமேல இயேசு கிறிஸ்துவே எனக்கு பாவ மன்னிப்பு அளிப்பவராக இருக்கிறார். நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கும்போது, நான் தேவனை முழு இருதயத்தோடு நேசிக்கும் போதும், நான் என்னுடைய சக மனிதர்களை என்னை போல நான் நேசிக்கும் போது, நான் கிறிஸ்துவின் பிரமாணத்தை, அதாவது நியாயப்பிரமாணம்னு சொல்கிறப்போ இந்த ரெண்டு காரியத்தை தான் அது வலியுறுத்தியது. ஒன்று, கடவுள் மேலே அவங்களுக்கு இருக்கிற அன்பை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். சக மனிதர்களை கடவுள் நேசிக்கும் விதத்திலே நேசித்து அவர்களை கனப்படுத்தி நடத்த வேண்டும். அப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கும்போது அந்த நியாயப்பிரமாணத்தின் எல்லா கட்டளைகளையும் அவன் கிறிஸ்துவுக்குள்ளாக நிறைவேற்ற முடியும். இப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கின்ற ஒரு நபர் இந்த நியாயப்பிரமாணத்தின் நிர்பந்தத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் புதிய ஏற்பாட்டின் போதனை. இப்போ ஆகையினால கிறிஸ்தவங்க நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளக்கூடாதா, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நியாயப்பிரமாணம் சொல்லுது. புதிய ஏற்பாட்டிலையும் பொய் சொல்லக்கூடாதுங்கிறத நம்ம வாசிக்கிறோம். விபச்சாரம் செய்யக்கூடாது என்று பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய ஏற்பாட்டில் ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கக்கூடாது என்று சொல்லியிருக்கு. அப்போ நம்ம கிறிஸ்துவின் பிரமாணங்களை நாம் கை கொள்ளும் போது பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்தையும் நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோம். இதுதான் வேதாகம போதனை. ஆனால் ஒரு சில யூத போதகர்கள் என்ன பண்ணாங்க, பவுல் ஊழியம் செய்த சபைகளிலே சென்று நீங்கள் விருத்த சேதனம் அடைய வேண்டும், அதை தான் சுன்னத்துக்காரர்கள் என்று அவர் இங்கே பயன்படுத்துகிறார். யூதர்கள் இல்லையா, தங்களுடைய பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம், சுன்னத், ஆண் பிள்ளைகளுக்கு சுன்னத் செய்வாங்க. அதே மாதிரி யூதர்கள் அல்லாதவர்களும் கட்டாயமாக என்ன பண்ணணும், சுன்னத் பண்ணணும். ரெண்டாவது, யூதர்கள் அல்லாதவர்களும் கட்டாயமாக பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அந்த அறுநூறு கட்டளைகளையும் அவங்க என்ன பண்ணணும், பின்பற்றணும். இதுதான் அவங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல தான் பவுல் அவங்ககிட்ட இருந்து வேறுபடுறார். அவர் வந்து யூதர்கள் வந்து விருத்த சேதனம் செய்து கொள்வது தவறு என்று பவுல் சொல்வது கிடையாது. ஆனால் ஒரு புறஜாதியான், யூதர்கள் அல்லாதவர்களும் சுன்னத் பண்ணி கொண்டாதான் அந்த அறுநூறு கட்டளைகளையும் அறுநூறுக்கு மேலே இருக்கிற கட்டளைகளையும் பின்பற்றினாதான் பரலோகம் போக முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு எதிராக தான் பவுல் இங்கே குரல் கொடுக்குறார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை ஒருவன் விசுவாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்துவை ஒருவன் தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அவன் கர்த்தரால் மீட்கப்படுகின்றான். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. அப்போ ரட்சிப்பு என்பது தேவனுடைய ஈவு. அதை ஒரு மனுஷனும் தன்னுடைய முயற்சியினால சம்பாதித்து கொள்ள முடியாது. அதே போல ரட்சிப்புக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சுட்டு இதெல்லாம் செஞ்சாதான் நீ பரலோகம் போவ அப்படின்னு சொல்லி சொல்கிற போதனையும் பவுல் இங்கே எதிர்க்கிறார். மறுபடியும் நல்லா கவனிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். அப்போது ரட்சிக்கப்பட்ட ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றி அவருக்கு நற்சாட்சியாய் வாழ்வது என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு, எந்த ஒரு கிறிஸ்தவனும் தன்னுடைய ஆவிக்குரிய கடவுளுக்கு அடுத்த பயபக்தியான கிரியைகளை செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆனால் அது ரட்சிப்பை சம்பாதிக்க முடியாது, மாறாக நம்ம மீட்கப்பட்டதின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. இல்லை என்றால் மீட்கப்பட்டவர்கள் கடவுளுக்கு ஆற்ற வேண்டிய ஒரு கடமையாகவும் அது இருக்கிறது. அப்போ நான் கடவுளை நேசிக்கும் போது அவருக்கு கீழ்ப்படிவேன், அவருடைய கட்டளைகளை நான் கை கொள்ளுவேன், அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுவேன். ஸோ பவுல் ஏன் இவர்களை வன்மையாக எதிர்க்கிறார்? பொல்லாத மனிதர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாய்கள் என்று ஏன் அவர்களை வன்மையாக எதிர்க்கிறார் என்றால், எந்த ஒரு ஊழியனும் ஒருவன் ரட்சிக்கப்படுவதற்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை தவிர வேறு ஏதாவது செய்யணும்னு சொல்லி சுவிசேஷத்தோடு எதையாவது கூட்டுவார்கள் என்றால் அது பொய்யான சத்தியம். வேதம் அதை போதிக்கவே இல்லை. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். நாம் நம்முடைய சொந்த கிரியைகளினால் ரட்சிக்கப்படவில்லை. கிறிஸ்து நமக்காக பரிகார பலியாக மரித்து உயிர்த்தெழுந்ததினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்ற அந்த வேதத்தின் அஸ்திபாரமான கருத்திற்கு எதிரானது. அதனால தான் பவுல் சொல்கிறாரு, நீங்கள் அவர்களை குறித்து என்ன பண்ணணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைக்கி ஒருவேளை நம்மக்கிட்ட வந்து நீங்கள் விருத்த சேதனம் பெற வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம் அந்த அறுநூறு கட்டளைகளையும் நீங்கள் வந்து கை கொள்ளணும்னு யாரும் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் வேறு பல நிர்பந்தங்களை நம்ம மேலே வைக்கலாம். இதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் பரலோகம் போக முடியும். அது தவறான உபதேசம். ஒருவனை பரலோகத்திற்கு அழைத்து செல்ல ஆயத்தப்படுத்துவது எது? கிறிஸ்துவின் மீது அந்த நபர் வைக்கும் விசுவாசம் மட்டுமே. அந்த விசுவாசமே நம்மை ரட்சிக்கும். அந்த விசுவாசமே நமக்குள்ளாக நீதியின் கனியை பிறப்பிக்கும். ஆகையினால தான் பவுல் அவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மிகவும் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி பிலிப்பியரை எச்சரித்தார். இன்றைக்கும் கூட நாமும் கிறிஸ்துவோடு கூட வேறு எதையாவது கூட்ட முயற்சிக்கின்ற ஊழியர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.